Hello friends, welcome to Looty Naughty channel. இன்றைக்கி நம்ம டேஸ்டான ஸ்வீட்டான தேங்காய் பர்பி எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இதோ.
அதுக்கு தேவையான பொருள் தேங்காய்.
இனிப்புக்கு தேவையானது சர்க்கரை.
அதுக்கு தேவையான பொருள் உதயகிருஷ்ணா அசல் நெய். அதுக்கு தேவையானது ஏலக்காய்.
அதுக்கு முதல்ல இந்த மாதிரி தேங்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த தேங்காவை ஒரு மிக்சியில் கொட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை மூடி போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ அதை மிக்சியில் கொட்டி கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடாய் காஞ்சிச்சு, அதில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காயட்டும். காஞ்சிட்ட உடனே இப்போ அதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை கொட்டிக்கலாம். இப்போ அதை கலரிக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் 2 ஸ்பூன் மைதா போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கலரிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க சர்க்கரையை அதில் கொட்டிக்கலாம். இப்போ அதை கலரிக்கலாம். இப்போ ஒரு தட்டில் நெய் ஊற்றி அதை நல்லா தடவிக்கலாம். இப்போ அதை நல்லா தடவிக்கலாம், எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி.
இப்போ தேங்காய் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ அதை நம்ம தட்டில் கொட்டி சமம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா சமம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சமம் பண்ணிட்ட உடனே இப்போ அதை ஆற விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணோம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நல்லா கட் பண்ணி முடிச்சிட்டோன்னே அது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா காய விடுங்க. அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக வரும். இப்போ இது நல்லா காஞ்சிச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் கட் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க சாப்பிட்லாம். வேற லெவல். நாங்கள் செஞ்ச தேங்காய் பர்ஃபி ரொம்ப டேஸ்ட்டாகவும் எம்மையாகவும் வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.